ரோஸ் வாட்டர் வந்து நார்மலாக தெரியும், நம்ம வந்து ஃபேஸ்க்கெல்லாம் வந்துட்டு அப்ளை பண்ணுவோம். அந்த ரோஸ் வாட்டர் வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, டார்க் நிறத்துல வந்து இருக்கக்கூடிய ரோஸை விடவும் வெளிர் நிறத்துல வந்து ஒரு ரோஸ் உண்டு. நாட்டு ரோஜா அப்படின்னு சொல்லுவோம், பன்னீர் ரோஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதோட மணமும் வந்துட்டு நல்ல பயங்கரமா இருக்கும், ஒரு ஸ்மெல்லோட சூப்பரா இருக்கும். அந்த ரோஸ் தான் வந்து எடுத்துக்கணும். டைரக்டா வந்து நம்ம இந்த ஃபர்டிலிட்டிக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம், மாதவிடாய் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, மன அழுத்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணி சீக்கிரமே நீங்க பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வெளிர் நிற ரோஜா இதழ்கள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துட்டு 2 கிளாஸ் தண்ணி வச்சு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ரோஜா இதழில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே அந்த வாட்டர்ல வந்து இறங்கணும். அதை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓவர் நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் வார்மாக இருக்கக்கூடிய வாட்டரில் அந்த இதழ்களை போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கிரும். அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து இந்த வாட்டரை வந்து எடுத்துக்கோங்க.